திருச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி. அன்பில் பொய்யாமொழியின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் திமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மத்திய அரசிடமிருந்து பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் கடந்த ஜூன் மாதம் வரை ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் வர வேண்டியுள்ளது. அந்த தொகை தற்போது வரை வராமல் உள்ளது. இது தொடர்பாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மத்திய கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம். இது பல லட்சம் மாணவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயம். இதில் நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்று கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிவித்தார்.
அந்த கேள்விக்கான விடை அளித்து விட்டு தான் அவரும் அமெரிக்காவிற்கு சென்றிருக்கின்றார். ஏறத்தாழ ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டியது ஜூன் மாதத்துடைய அந்த அந்த பணம் இன்னும் வராமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்று நம்முடைய நாடாளுமன்ற குழு தலைவர் மாண்புமிகு பொருந்திய கனிமொழி கருணாநிதி அவருடைய தலைமையில் நம்முடைய திருச்சி எம்பி துரை வைகோ உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்கள் யார் யாரெல்லாம் எம்பியாக இருக்கும் அழைத்து கொண்டு நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உயர் திரு ராகுல் காந்தி அவர்களையும் அதே போன்று துறையோட அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களையும் நாங்கள் சந்தித்து நாங்கள் கோரிக்கை வைத்தோம். கல்வி என்று வரும்போது அதற்கு சார்ந்திருக்கின்ற நிதி, இந்த சிக்ஸ்டி is to forty ரேஷியோவில் வருகின்ற நிதியை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. ஏன்னா இது வந்து பல லட்சம் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த ஒரு விஷயம். இதில் நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்பதை நேரடியாகவே நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம்.